ஹலோ நண்பர்களே, வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஆன்மீகத்தை பற்றி தான் பேச போகிறேன். ஆன்மீகம்னா வேறு எதுவும் நினச்சிடாதீங்க. அந்த போலிவாக்கத்தில் இருக்கிற பிரம்மஸ்ரீ நித்யானந்த ஆசிரமம் பற்றி தான் பேச போகிறேன். காரணம் எதுக்காகனா, பாவம் என்ன கொலை கோஷம் நடந்ததுன்னு தெரியல அங்கே. பாவம் ஒரே பிரச்சனையாக இருக்கிறா போல இருக்குது. இப்போ பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமி இறந்து, அதாவது வந்து மறைஞ்சி ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷம் ஆகுது. அவர் இருக்கிற வரையும் நல்லா தான் போயிட்டு இருந்தது. இப்போ அவருக்கு அப்புறம் வந்து சில பேர் எடுத்து நடத்துகிறாங்க. ஆனாலும் சரியாக ரன் பண்ண முடியல. ஆனாலும் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் தியாகு, அதாவது வந்து அவருடைய பையன், அவர் தான் எடுத்து இந்த விஷயத்த பண்ணுறாப்புல. நல்ல மனுஷன். அவர் இப்போ வந்து வருத்தத்தோடு பேசுகிறத பார்த்தா ஏதோ தப்பாக நடந்தது. சீனிவாசன்றவர் தான் வந்து உபதேசம் கொடுக்குறவர் போல். அவர் என்னன்னா, இப்போ ஆசிரமம் என்னுடைய பேரில் இருக்குது, நான் தான் இது எல்லாமே அவர் பொறுப்பில் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி பேசுகிறார். ஒரு ஆன்மீகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இப்படி ஆசைப்படலாமா? அந்த மனுஷன் கால் தூசியா ஈடாவீங்களா? ம் அவர் வருத்தத்தோடு பேசுகிறாங்க. ரெண்டு பசங்களுமே வருத்தத்தோடு பேசுகிறாங்க. அவன் அந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கு வருத்தமாக அது. ஒரு ஆன்மீகம்னா என்ன அது முதல்ல தெரிஞ்சிக்குங்க. அது தெரியாத சும்மா அவர் இருக்கிற வரையும் எல்லாம் பேசுறதெல்லாம் வச்சு தலையாட்டி தலையாட்டி பே கேட்டுட்டு இப்போ வந்து மாற்றி வந்து பண்ணுறது தவறு. அந்த ஆசிரமத்தை நல்லபடியாக கொண்டு போங்க, தவறான செயலை கொண்டு போய் விட்டுறாதீங்க. தியாகு தான் இப்போ வந்து குருவாக ஏற்றுக்கிறாங்க, அவரே இருக்கட்டும். ஏன்னா அவருடைய விந்துலேருந்து வந்தவர் தான் இந்த பையன். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவரே வந்து நல்லபடியாக செய்வாருன்றது என்னுடைய கருத்து. ஆன்மீகத்தில் வந்து தவறான செயலில் போகாதீங்க, அது ரொம்ப ரொம்ப தவறு. சரியான முறையில் கொண்டு போக ஆன்மீகமும் நிலைக்கும், ஆன்மாவும் நிலைக்கும். ரொம்ப நன்றி, வணக்கம்.